பிள்ளைகள் வளர்ந்து பருவம் அடைந்து அதற்கு பிறகு இந்த சினிமா மோகத்தின் காரணமாக அவர்கள் பல ஹராமான பாதைக்கு போகும் பொழுது சினிமாவின் உயிர் எதில் இருக்கிறது? காதல். காதல் என்பது என்ன? ஹராமான உறவுக்கான அனுமதி. நமக்கு மார்க்கம் தடை செய்திருக்கிறது. இதை அனுமதிக்கப்பட்டதாக நம்புகிறவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள், காஃபிர்கள். அவர்கள் அதற்கு புனிதத்தை உருவாக்குகிறார்கள். அதை உயிரிலும் மேலானது என்று நம்புகிறார்கள். இது ஒரு குஃபுர். உயிரிலும் மேலானது என்று காதல்ங்கிற உணர்வை நம்புவது ஒரு குஃபுர். ஏனென்றால் நமக்கு அன்பு நேசம் என்பது அல்லாஹ்வின் மீதுதான் எல்லாரை விட எதையும் விட அதிகமானது இல்லையா? அதற்கு இணையாக ஒரு நேசம் வந்தால் அது குஃபுர், அது ஷிர்கிலே வரும். சினிமா அதை உருவாக்குகிறது. தொடர்ந்து நீங்களோ யாரோ ஒருத்தரோ காதல் சினிமா படங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்றால் அவருக்குள் உருவாக்கப்படுகிற ஆண் பெண் உறவில் இருக்கக்கூடிய அந்த நேசத்திற்கு ஒரு வரம்பு தாண்டி கட்டுப்பாடு இல்லாத புனிதத்தை உருவாக்கி என்னவளுக்கு நான் உயிர் கொடுப்பேன் அல்லது என்னவனுக்கு நான் உயிர் கொடுப்பேன் என்று ஒரு காதலன் காதலியுடைய நேசத்திற்கு ஒரு பைத்தியக்காரத்தனமான அந்த தன்மையை உச்சிக்கு கொண்டு போய் நிறுத்துவது இருக்கிறது. இந்த தன்மையை பார்த்து பார்த்து பழகனவனுடைய நிலை என்ன ஆகும்? அவனுக்கு அவன் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்தால் அவன் ஒரு பைத்தியமாக மாறுவான். அல்லது அப்படிப்பட்ட ஒரு பெண் தனக்கு பிடித்த ஒரு ஆணை பார்த்தால் அவள் ஒரு பைத்தியமாக மாறிவிடுவாள். ஏனென்றால் இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சினிமா போதை அவர்களை ஒரு கற்பனை உலகத்திலே கொண்டு போய் அடக்கி முடக்கி வைக்கிறது. அவர்களை நீங்க வெளியே கொண்டு ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த நேரத்தில் இந்த மாதிரி காதலர்கள் ஓடி போய் எங்கேயாவது கல்யாணம் பண்ணும் போது அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிக்கும் போது அவர்களை உட்கார வைத்து அந்த நல்ல அந்த முஸ்லீமானவர்களாக அவர்கள் இருந்த அவர்கள் புத்திமதி சொல்லி நீங்கள் அவளை சீக்கிரம் வெளியே கொண்டு வந்து பாருங்கள். அதிலே அவர்களுக்கு எதுவும் பொருட்டல்ல, இஸ்லாம் பொருட்டல்ல, அல்லாஹ்வுடைய இபாதத்து பொருட்டல்ல, நபியின் பாதை பொருட்டல்ல, ஹலால் ஹராம் ஒரு பொருட்டல்ல. அவ்வளவு பைத்தியமாக அது ஆக்குகிறது. காதல் படங்கள் வராமல் சினிமா இருக்குமா? அல்லது வன்முறை? அது ஒரு விதமான சைக்கோத்தனத்தை உருவாக்கக்கூடியது. இந்த உலகத்தை பற்றிய ஒரு பிம்பத்தை ஒட்டுமொத்தமா ஒரு 3 மணி நேரத்துக்குள் ஒரு விஷயத்தை மட்டும் இலக்காக வைத்து தொடர்ந்து இதுதான் உலகம் காட்டினா அந்த மனிதன் பார்க்கிற காட்சியில தான் நம்ம உலகத்தை அவன் நினைக்கிறான். அதனால் தான் சினிமா நடிகர்களுக்கு உருவாகக்கூடிய ரசிகர்களுடைய நிலையை பார்த்தால் நமக்கு நன்கு தெரியும். அவரை பார்த்தா புரியுதா இல்லையா? அவர்களை பார்த்தால் ஆச்சரியம்.
வினோதம், ஒரு விதமான பைத்தியத்தன்மையை அதில் பார்க்கிறோம். ஏன்? அவர்கள் உண்மையில் அவருடைய சுய நினைவில் இல்லை. அவர்களை ஆக்கிரமித்திருப்பது ஷைத்தான். இந்த நடிகர்கள் மூலமாக அவர்களை முழுக்க ஆக்கிரமித்து கையில் எடுத்துக்கொண்டான். அவருடைய சிந்தனையை எடுத்துக்கொண்டான். அவர்களுக்கு அந்த நடிகர் மீது இருக்கிற மஹப்பத், அந்த நேசம் வெறியாக மாறிவிட்டது. ஆகவே அவர்களுக்கு முன்னாடி அவருடைய பிள்ளைகள், தந்தை, தாய் யாருமே பொருட்டு இல்லை, என் தலைவன் தான் என்று அவர்கள் சொல்வார்கள். அவனுக்கு பிடித்த ஆடையை இவர்கள் உடுத்துவார்கள். அவன் ஒரு நடிகன், அவன் ஒரு படத்திலே ஏதோ ஒரு கதாபாத்திரத்துக்கு அவன் ஒரு ஆடை போட்டிருப்பான், அந்த ஆடையை இவர்கள் போட்டுக்கொள்வார்கள். அவர்கள் எப்படி ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு அதே மாதிரி ஹேர் ஸ்டைலுக்கு இவர்கள் மாறுவார்கள்.